Welcome to Tamil Kanithan. நம்ம இது வரைக்கும் பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம தொகுத்து ஒரு சீரீஸை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஆறாவது நாள் வகுப்பை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இந்த இருபத்தி ஆறாவது நாள் வகுப்பில் நம்ம LCM HCFல அல்ஜிப்ரா பேஸ் பண்ணி வந்தால் எப்படி நம்ம பண்ணுறது நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம அதனுடைய தொடர்ச்சி தான் இருபத்தி ஏழாவது நாள் வகுப்பு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த வகுப்புகளை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அதனோட லிங்க் வச்சிருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தனி வட்டி, கூட்டு வட்டி, சதவீதம், டைம் அண்ட் ஒர்க்கு, அது போக இங்கே LCM HCF வந்துட்டோம். சரியா? ஓகே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டாபிக் எடுத்துட்டுனா ஒரு டாபிக் முழுவதுமே ஒரே ஷார்ட்கட் தான் நான் சால்வ் பண்ணியிருப்பேன். நான் ஒரு ஷார்ட்கட் தெரிஞ்சா போதும், ஒரே ஷார்ட்கட் அந்த டாபிக் நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். இப்போ பாருங்களேன், தனி வட்டியில் ஒரு பேசிக்கான சம்க்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணுறோம் அதே ஷார்ட்கட் தான் கஷ்டமான சம்முக்கும் ஷார்ட்கட் ஒரே ஷார்ட்கட் யூஸ் பண்ணியிருப்பேன். சரியா? அதனால நீங்கள் அந்த ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன் நான். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்ம ஷார்ட்கட் புக் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக்கை ஆர்டர் பண்ணிக்கலாம். புக்கில் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு school book plus previous questions ரெண்டையும் தொகுத்து தான் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் கொடுத்துருக்கோம். சரியா? சார் எனக்கு வந்து ஒரு சில கணக்குகள் புரியல சார் புக்கில் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, ஸோ புக் வாங்குற ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லா வரைக்குமே ஒன் இயருக்கு ஆன்லைன் கிளாஸ் நாங்கள் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். புக்கில் இருக்க கணக்குகள் எல்லாமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். நீங்கள் ஆன்லைன் இருக்குன்னு அவசியம் இல்லை, ரெக்கார்டிங் கிளாஸ் தான். நீங்கள் எப்போனாலும் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். புக்கில் டவுட்டாக இருக்கிற கணக்குகள் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம கொஸ்டின் போலாமா? லாஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா LCM HCFல நம்ம அல்ஜிப்ரா பேஸ் பண்ணி வர மாடல் தான் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இந்த கொஸ்டினை பாருங்க, என்ன சொல்றாங்க பாருங்க. X square x square plus x minus twelve மற்றும் அடுத்து என்ன சொல்றாங்க, two x square plus kx minus nine in H C F. H C F என்ன கொடுக்குறாங்கன்னா, HCF என்ன கொடுக்குறாங்க, x minus k அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்படின்னா k இன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஓகேவா? இதுக்கு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க, minus three, option B three, option C four, option D minus four. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணணும், அல்ஜிப்ராவில் எக்ஸுக்கு ஏதோ ஒரு வேல்யூ நம்ம சப்ஸ்டிட் பண்ணியிருப்போம். ஓகே, நான் எக்ஸுக்கு எந்த வேல்யூ வேணாலும் சப்ஸ்டிட் பண்ணலாம், சின்ன நம்பரை நம்ம சப்ஸ்டிட் பண்ணிக்குவோம். இப்போ நான் எக்ஸுக்கு ஒன்றுன்ற ஒரு வேல்யூ சப்ஸ்டிட் பண்றேன். கிளியரா புரிஞ்சுதா? இப்போ பாருங்க, இங்க ஒன்று சப்ஸ்டிட் பண்றேன். இங்க ஒன்று ஸ்கொயர் அளவு ஒன்று பிளஸ் இங்க ஒன்று மைனஸ் பன்னிரெண்டு. அதே மாதிரி இங்க இங்க ஒன்று போட்டோம்னா ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ஒன்று இன்ட்டு ரெண்டு அளவு ரெண்டு, பிளஸ் இங்க ஒன்று போட்டா ஒன்று இன்ட்டு கே அளவு கே மைனஸ் நைன். இங்க பாருங்க, ஹெச்சிஎஃப்க்கு என்ன பண்ண போறேன், ஒன்று சப்ஸ்டிட் பண்ண போறேன். இங்க ஒன்று போட்டா ஒன்று மைனஸ் கே அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? இப்போ நம்ம சுருக்கிடலாமா பாருங்க, ஒன்று ஒன்று ரெண்டு, பன்னெண்டுல ரெண்டு போச்சுன்னா எவ்வளவு, மைனஸ் பத்து அப்படின்னு கிடைக்கும். இங்க ஒன்பதுல ரெண்டு போச்சுன்னா மைனஸ் ஏழு, அப்போ கே மைனஸ் செவன் அப்படின்னு கிடைக்கும். கிளியரா? இங்க ஒன் மைனஸ் கே அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கவனிங்க, இது ஒரு கோவை, இது ஒரு கோவை, இந்த ரெண்டு கோவையோட HCF தான் என்னது, எக்ஸ் மைனஸ் கே. ஓகே, இப்போ கவனிங்களேன், கேவுக்கு ஏதோ ஒரு மதிப்பு நம்ம போட போகிறோம். போட்டா இது ஒரு நம்பர் மைனஸ் பத்துன்னு கிடைச்சிருச்சு. இங்க கேவுக்கு ஒரு மதிப்பு போட்டா ஏதோ ஒரு நம்பர் கிடைக்குமா? இந்த ரெண்டு நம்பருக்கும் HCF இங்க வருதா நம்ம செக் பண்ணணும். ஓகேவா? இங்க கேவுக்கு எந்த மதிப்பு போட்டா இந்த ரெண்டோட HCF வருது நம்ம பார்க்கணும்.
இப்போ ஆப்ஷன் ஏ மைனஸ் மூணு நான் போட்டு பார்க்குறேன். பாருங்களேன், இந்த ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன? மைனஸ் டென்னு. ஓகேங்களா? இதனுடைய மதிப்பு என்ன? மைனஸ் டென். இங்க பாருங்க, இங்க கேவுக்கு மைனஸ் மூணு போட்டு பார்க்கலாமா? செகண்ட் நம்பர் என்ன? கே மைனஸ் செவன் தானே. ஓகே தானே? இங்க மைனஸ் மூணு போட்டோம்னா மைனஸ் மூணு மைனஸ் ஏழு, இது ரெண்டு கூட்டினா எவ்வளோ கிடைக்கும்? மைனஸ் டென்னு கிடைக்கும். கிளியரா? அதே மாதிரி இங்க பாருங்க, ஒன்னு மைனஸ், இங்க கேக்கு பதிலா என்ன போடணும்? மைனஸ் மூணு போடணும். ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கு. ஓகேங்களா? அப்போ மைனஸ் மூணு, அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஆயிரும். அப்போ ஒன் பிளஸ் த்ரீ ஈக்குவல் அளவு ஃபோர்னு வரும். இப்போ கவனிங்களா, முதல் நம்பர் மைனஸ் பத்து, ரெண்டாவது நம்பர் மைனஸ் பத்து, இது ரெண்டுக்கு HCF தான் இது. ஓகேங்களா? அப்போ மைனஸ் பத்துக்கு மைனஸ் பத்துக்கு HCF என்ன? மைனஸ் பத்து தான் வரும். ஓகேங்களா? HCF என்ன தானே? பொதுவாக இருக்கக்கூடிய நம்பர். ஆனா இங்க பாருங்க, பிளஸ் நாலுன்னு இருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏ ராங். கிளியரா புரிஞ்சுதா? ஆப்ஷன் பி நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன? மைனஸ் டென்னு. செகண்ட் நம்பர் கேவுக்கு போடுறதா நான் பிளஸ் த்ரீ போடலாமா? அப்போ பாருங்க, த்ரீ கேக்கு பதிலா த்ரீ போட்டா மைனஸ் செவன். கிளியரா? அப்போ ஏழுல மூணு போச்சுன்னா மைனஸ் நாலு. ஓகேவா? அதே மாதிரி இங்க மூணு போடலாமா? பாருங்க, ஒன்னு மைனஸ் கேக்கு பதிலாக மூணு, அப்போ மூணுல ஒண்ணு போச்சுன்னா மைனஸ் ரெண்டு. இப்போ கவனிங்களேன், ஒரு நம்பர் பிளஸ் மைனஸ் பத்து, இன்னொரு நம்பர் மைனஸ் நாலு. இது ரெண்டுக்கு HCF பாருங்க, பத்துக்கு நாலு HCF. பொதுவாக வகுப்படக்கூடிய நம்பர் என்ன? ரெண்டு மட்டும் தான். இப்போ ரெண்டுலயுமே மைனஸ் இருக்கிறதால ரெண்டுலயுமே பொதுவாக மைனஸ் இருக்கு. அப்போ இது ரெண்டுக்கு HCF என்ன? மைனஸ் ரெண்டுன்னு வரும். அப்ப பாருங்க, இங்க மூணு போட்டா எனக்கு என்ன வந்துச்சு? மைனஸ் ரெண்டு வந்துச்சு. அப்போ கேவுக்கு எந்த மதிப்பு போட்டா ஆன்சர் கரெக்டா இருக்கு? ஆன்சர் பி மூன்று போட்டா தான் கரெக்டா இருக்கு. கிளியரா புரிஞ்சுதா? சரி, ஓகே. இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இரு பல்லுறுப்பு கோவைகளின் மீப்போவா மற்றும் மீச்சிமா, அதாவது HCF LCM கொடுத்தாங்க. முறையே x plus one மற்றும் x power six minus one. மேலும் ஒரு பல்லுறுப்பு கோவை x cube plus one எனில் மற்றொரு பல்லுறுப்பு கோவை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கிளியரா? ஓகே. என்னன்னா HCF கொடுக்குறாங்க. HCF என்னன்னு சொல்றாங்க? x plus ஒன்னு. அதே மாதிரி LCM என்ன சொல்றாங்க? x power six minus ஒன்னு. இதுல ஒரு பல்லுறுப்பு கோவை என்ன சொல்றாங்க? x cube plus ஒன்னு. இன்னொரு பல்லுறுப்பு கோவை என்னன்னு கேட்கறாங்க. ஓகேவா? நான் ஆப்ஷன் கீழே எழுதுறேன். ஆப்ஷன் ஏ எக்ஸ் பிளஸ் ஒன்னு எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்னு. அடுத்து option B x cube minus ஒன்னு, ஆப்ஷன் சி எக்ஸ் பிளஸ் ஒன்னு, option D x power six plus ஒன்னு. இப்போ எக்ஸுக்கு ஒரு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாமா? ஒன்னுன்ற ஒரு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். ஆனால் இங்க கவனிங்க, இங்க ஒன்னு போட்டா என்ன ஆகும்? ஒன் பவர் சிக்ஸ் அளவு ஒன்னு, ஒன்னு ஒன்னு கழிச்சா அது ஜீரோன்னு வந்துரும். அப்போ ஜீரோ வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டு சப்ஸ்டிட் பண்ணிக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஜீரோ வரக்கூடாது. ஓகேங்களா? ஒன்னு போட்டா எனக்கு ஜீரோ வருது. அப்ப என்ன பண்ண போறேன்? ரெண்டு நான் சப்ஸ்டிட் பண்ண போறேன். அப்ப பாருங்க, ரெண்டு போட்டா ரெண்டு பிளஸ் ஒன்னு அளவு மூணு. ஸோ HCF என்ன வருது? மூணுன்னு வருது. ஓகே, அதே மாதிரி இங்க ரெண்டு சப்ஸ்டிட் பண்ணா டூ பவர் சிக்ஸ் அறுபத்தி நாலு. ஓகேங்களா? அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்று எவ்வளவு? அறுபத்தி மூணுன்னு வருது. கிளியரா? இங்க இங்க ரெண்டு சப்ஸ்டிட் பண்ணா டூ கியூப் அளவு எட்டு, எட்டு பிளஸ் ஒன்னு அளவு ஒன்பது.
இப்போ கவனிங்க, H C F மூணுன்னு வந்துருச்சு, L C M அறுபத்தி மூணுன்னு வந்துருச்சு, ஒரு கோவை ஒன்பதுன்னு வந்துருச்சு. நம்ம ஒரு ஒரு மாடல் நம்ம பார்த்திருப்போம், இரு எண்களின் பெருக்கு தொகை அவற்றின் L C M மற்றும் H C F இன் பெருக்கு தொகைக்கு சமமாக இருக்கும்னு நம்ம பார்த்திருப்போம். ஓகேங்களா? என்ன x into y equal to L C M into H C F அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். இப்போ ஒரு கோவை ஒரு எண் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, சரியா? ஒன்பது. அப்ப x வந்து முதல் நம்பர் ஒன்பது, y வந்து என்னன்னு தெரியாது, இன்னொரு கோவை தெரியாதுல, அதான் ஒய்ன்னு வச்சுக்கலாம். ஸோ L C M எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? அறுபத்தி மூணுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இன்ட்டு H C F எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ y தான் தேவை. அப்ப பாருங்க, அறுபத்தி மூணு இன்ட்டு மூணு, இந்த ஒன்பது அந்த பக்கம் போச்சு என்ன ஆகும்? வகுத்தல் ஆயிரும். சரியா? அப்ப பாருங்க, ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு. இப்போ ஏழு இன்ட்டு மூணு ஏழு இருபத்தி ஒன்னு. நல்லா புரிஞ்சுதா? எக்ஸுக்கு ரெண்டு சப்ஸ்டிட் பண்ண L C M மூணு வந்தது, H C F அறுபத்தி மூணு வந்துச்சு, ஒரு நம்பர் ஒன்பது வந்துருச்சு. இன்னொரு நம்பர் நம்மளுக்கு தேவை. அப்ப இந்த ஃபார்மேட் நம்மளுக்கு தெரியும். அப்ப இன்னொரு நம்பர் பார்த்தோம்னா இருபத்தி ஒண்ணுன்னு வருது. எது? எக்ஸுக்கு டூ சப்ஸ்டிட் பண்ணா இருபத்தி ஒன்னு வருது. அப்போ கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷனுக்கு எக்ஸுக்கு டூ சப்ஸ்டிட் பண்ணா இருபத்தி ஒன்னு வருது, அதான் ஆன்சர். பாருங்களேன், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ எடுக்கலாமா? ரெண்டு பிளஸ் ஒன்னு அளவு மூணு இன்ட்டு ரெண்டு கியூப் அளவு எட்டு, எட்டுல ஒன்று போச்சுனாலும் ஏழு, அப்போ முப்பேழு இருபத்தி ஒன்னு. அப்போ ஆன்சர் என்ன? ஏ தான் சரி. இருந்தாலும் மற்ற ஆப்ஷன் நீங்க செக் பண்ணி பாருங்க, ஆன்சர் வராது. கிளியரா புரிஞ்சுதா? சரி, இந்த சம்ம பாருங்க, x cube plus y cube comma x power four x square y square plus y power four. அதாவது x cube plus y cube comma x power four plus x square y square plus y power four. இதனுடைய L C M கொடுத்துட்டாங்க. சரியா? L C M என்னன்னா என்ன கொடுத்துறாங்க? X cube plus y cube into, இங்க கீழே எழுதுறேன், சரியா? X square plus X Y plus Y square கொடுத்துருக்காங்க. கிளியரா? இப்போ என்ன பண்ணலாம்? இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? H C F கொடுத்துட்டாங்க. சரியா? சரி சரி, L C M கொடுத்துட்டாங்க, H C F என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கிளியரா புரிஞ்சுதா? ஓகே, இப்போ எக்ஸ் ஒய் ரெண்டு வேரியபிள் இருக்கு. அப்ப ரெண்டு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ண போறோம். எக்ஸுக்கு ஒன்னு, ஒய்க்கு ரெண்டு சப்ஸ்டிட் பண்ணிக்கிறேன். அப்ப பாருங்க, எக்ஸ் ஒன்னு போறோம், ஒன்னு கியூப் அளவு ஒன்னு பிளஸ் ரெண்டு கியூப் அளவு எட்டு, ரெண்டு கூட்டின அளவு ஒன்பது. கிளியரா? ஓகே, இங்க எக்ஸ் பவர் ஒன்னு, ஒன் பவர் ஒன்னு ஒன்னு, அடுத்து ஒன்னு ஸ்கொயர் அளவு ஒன்னு, ஒன்னு இன்ட்டு இங்க பாருங்க ரெண்டு ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர் நாலு, அப்போ ஒன்னு இன்ட்டு நாலு அளவு நாலு பிளஸ் ரெண்டு two power four, two power four அளவு பதினாறு. கிளியரா? ஓகே, இப்போ கவனிங்க, எட்டு பிளஸ் ஒன்னு ஒன்பது, இதை கூட்டினா இருபது இருபத்தொன்னு. ஓகே, இப்போ கவனிங்களா, ஒரு நம்பர் கிடைச்சிருச்சு, இன்னொரு நம்பர் கிடைச்சிருச்சு. ஸோ அவற்றின் L C M கொடுத்துட்டு H C F கேட்டாங்க. நல்லா கவனிச்சுக்க, இந்த ரெண்டு நம்பர் நம்மளுக்கு தெரியும். ரெண்டு நம்பர் என்னது நம்மளுக்கு தெரியும். இந்த ரெண்டு நம்பருக்கு டைரக்டாவே H C F கண்டுபிடிச்சலாம்ல, நம்மளுக்கு இந்த L C M நம்மளுக்கு தேவையில்லை தானே? புரியுதா உங்களுக்கு? ரெண்டு நம்பர் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, டைரக்டா என்ன பண்ணலாம்? H C F கண்டுபிடிச்சலாம். அப்ப அந்த L C M நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் ஃபார்முலா அப்படி பண்ணீங்கன்னா இந்த L C M நம்ம கணக்கில் எடுத்தா படிக்கணும். சரியா? இங்க டைரக்டா H C F தான் கேட்கறதால நான் H C F கண்டுபிடிக்கிறேன். கொடுத்துருக்கிற ஆப்ஷன் நம்ம பார்க்கலாமா? ஸோ ஆப்ஷன் என்னன்னு கொடுத்துறாங்கன்னா Four x square plus x plus ஒன்று ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் பி பார்த்தோன்னா x square minus x y plus y square. சரியா? ஆப்ஷன் சி பார்த்தோன்னா x square plus x y minus y square. Option D பார்த்தோம்னா x plus y plus x y அப்படின்னு கொடுக்குறாங்க. சரியா? Option D. Okay, இப்போ கவனிங்களேன், எக்ஸுக்கு என்ன போட்டோம் ஒன்று, ஒய்க்கு என்ன போட்டோம் ரெண்டு போட்டா எனக்கு HCF என்ன வருதுன்னு பாருங்களேன். ரெண்டு நம்பர் நம்ம கண்டுபிடிச்சோம். ஓகே, இந்த ரெண்டு நம்பருக்கு HCF தான் கேட்டாங்க. அப்போ ஒன்பதுக்கு இருபத்தொன்னுக்கு HCF என்ன? பொதுவாக வகுக்கக்கூடிய நம்பர் என்ன? மூணு மட்டும்தான். ஓகே, அப்போ என்னுடைய HCF எவ்வளவு? மூணு. அப்போ எக்ஸுக்கு ஒன்று ஒய்க்கு ரெண்டு போட்டா HCF மூணு வரணும். அப்போ கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ல எக்ஸுக்கு ஒன்று ஒய்க்கு ரெண்டு போட்டா எங்க மூணு வருதோ அதான் ஆன்சர். இப்போ பாருங்க, ரெண்டுக்கு ரெண்டு ஒன்று போடுறேன், ஒன்றுக்கு ஒன் ஸ்கொயர் அளவு ஒன்று, ஒன்று இன்ட்டு நாலு அளவு நாலு, பிளஸ் ஒன்று பிளஸ் ஒன்று எவ்வளவு? இது ஆறுன்னு வருது. கிளியரா? இங்க நம்ம செக் பண்ணலாமா? பாருங்க, ஒன்று ஸ்கொயர் அளவு ஒன்று மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு அளவு ரெண்டு பிளஸ் ரெண்டு ஸ்கொயர், சரி ரெண்டு தானே ஒய்க்கு பதிலா ரெண்டு ஸ்கொயர் அளவு நாலு. கிளியரா? இப்போ பாருங்க, ஒன்று பிளஸ் நாலு எவ்வளவு? அஞ்சு. அஞ்சுல ரெண்டு போச்சுன்னா எவ்வளவு? மூணு. அப்ப இங்க மட்டும் தான் என்னது மூணுன்னு வருது. ஸோ இப்போ ஆன்சர் என்ன? பி தான் சரி. கிளியரா புரிஞ்சதா? அல்ஜீப்ரான்றது ரொம்ப கஷ்டமா கிடையாது. இப்போ நடத்துறது இதுக்கு முன்னாடி நடத்துற வீடியோ பார்த்து நீங்க பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நீங்க புதுசா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா புரியுதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸஸ் நீங்க பார்த்துட்டு பார்த்தா தான் உங்களுக்கு ஈஸியா புரியும். கிளியரா? இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இது வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம அல்ஜீப்ரால தான் நம்ம பார்த்தோம். ஓகே, இதே இது எத்தனை ஜோடிகள் வருன்றாங்க, LCM HCF கொடுத்துட்டு எத்தனை ஜோடிகள் நிறைவு நிறைவு செய்யும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி மாடலை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்ல பண்ணலாம் நம்ம பார்க்கலாம். பாருங்களேன், இரு எண்களின் LCM இருநூத்தி பத்து மற்றும் HCF பதினாலு என்றவாறு எத்தனை ஜோடிகள் சாத்தியம் அப்படின்றாங்க. ஓகேவா? இதுல LCM கொடுத்துறாங்க எவ்வளவு? இருநூத்தி பத்து அப்படின்னு கொடுத்துறாங்க. HCF கொடுத்துறாங்க எவ்வளவு? பதினாலுன்னு கொடுத்துறாங்க. அப்பனா எத்தனை ஜோடி இதுக்கு சரியா வரும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்தாலே HCF ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். அப்போ பொதுவாக இருக்கக்கூடிய நம்பரை என்ன பண்ணணும்? இங்க நம்ம வகுத்துறணும். பொதுவாக இருக்கக்கூடிய நம்பரை நான் நீக்க போறேன். அப்ப LCM வகுத்துருங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ பதினாலால என்ன பண்ண போறேன்? LCM நான் வகுத்துறேன். ஸோ வகுத்துறா பாருங்க, ஏழால் அடிக்கலாம் ரெண்டு ஏழு இருக்கும், இதுல மூணு ஏழு இருக்கும், இது ஜீரோ. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு இங்க பதினஞ்சு ரெண்டு முப்பது. அப்போ என்ன கிடைக்குதுன்னா பதினஞ்சுன்னு கிடைக்குது. ஸோ LCM என்னன்னா பெருக்கு தொகை தான். நம்ம ஆல்ரெடி போன வீடியோல நம்ம பார்த்துருப்போம். அப்போ கவனிங்களேன், எந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா பதினஞ்சு வருதுன்னு பாருங்க. அப்போ ஒன்னு இன்ட்டு பதினஞ்சு பதினஞ்சு, மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு. வேற எந்த நம்பராக வருமா? வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப எத்தனை ஜோடி சார் அப்படின்னா பாருங்க, இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி. ஸோ ஆக மொத்தம் இதுக்கு எத்தனை ஜோடிகள் வரும்னா இரண்டு ஜோடிகள் வரும். கிளியரா புரிஞ்சுதா? இதே மாதிரி மாடல இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். இரு எண்களின் HCF மற்றும் LCM முறையே பன்னெண்டு மற்றும் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு எனில் எத்தனை ஜோடிகள் சாத்தியம் அப்படின்னு கேட்கறாங்க. கிளியரா? அப்போ பாருங்களேன், என்ன கொடுத்துறாங்க? HCF கொடுத்துறாங்க. ஸோ HCF எவ்வளவுனா பன்னெண்டு, LCM எவ்வளவு?
தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ நான் ரெண்டையும் பன்னெண்டால் அடிக்கலாமா? ஏன்னா HCF வகுத்துடலாம்ல. இப்போ நான் பன்னெண்டால வகுக்கிறேன். இது ஆறால் அடிக்கிறேன், ரெண்டு ஆறு இருக்கும். இதுல ஓராறு ஆறு, மீதி மூணு, ஐயாறு முப்பது, மீதி ரெண்டு, நாலாறு இருபத்தி நாலு. அடுத்து நம்ம ரெண்டால் அடிக்கலாம். பாருங்க, ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ LCM தானே பெருக்கல். அப்போ பெருக்குனா எழுபத்தி ஏழு. எந்த ரெண்டு நம்பர் பெருக்குனா எழுபத்தி ஏழு? ஒன்னு இன்ட்டு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு. அடுத்து ஏழு இன்ட்டு பதினொன்னு எழுபத்தி ஏழு. வேற நம்பருக்கு வருமா? வராது. அப்ப எத்தனை ஜோடி இருக்கு? இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி. ஆக மொத்தம் ரெண்டு ஜோடி இதனை நிறைவு செய்யும். கிளியரா புரிஞ்சதா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. A power B into B power A equal to எண்ணூறு என்றவர் அமையும் இரு மிகை முழுக்கள் ஏ மற்றும் பி ஐ காண்க அப்படின்றாங்க. என்னன்னா A power B into B power A equal to எட்நூறுன்றாங்க. அப்ப ஏ என்ன பி என்னன்னு கேட்கறாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ ஓகே, இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி கணக்குகள் கேட்டால் LCM மெத்தட் பண்ணுங்க. ஏன்னா பவர்ல நம்ம மாத்தணும். அப்போ இதை நம்ம பவரா மாத்தணும். அப்போ LCM மெத்தட்னா பாருங்க, எட்நூறு தான் போட்டுக்கிறோம். ரெண்டாவது அடிக்கலாமா? பாருங்க, எத்தனை? நானூறு ரெண்டு எட்நூறு. அடுத்து ரெண்டாவது அடிச்சா இரநூறு. அடுத்து நம்ம ரெண்டாவது அடிச்சா நூறு. நூறு ரெண்டாவது ரெண்டாவது அடிச்சா ஐம்பது. ஐம்பது ரெண்டாவது அடிச்சா இருபத்தஞ்சு. ஸோ இருபத்தஞ்சு அடுத்து நம்ம அஞ்சாவது அடிக்கலாம். ஓகேங்களா? ஐயஞ்சு இருபத்தஞ்சு. கிளியரா? இப்போ நம்ம பாருங்க, ஒன் ரெண்டு எத்தனை இருக்கு பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஸோ அஞ்சு ரெண்டு இருக்கு. கிளியர் தானே? எத்தனை ரெண்டு இருக்கு? அஞ்சு ரெண்டு இருக்கு. அப்ப இது எப்படி எழுதலாம்னா டூ பவர் ஃபைவ் அப்படின்னு நம்ம எழுதலாம். இன்ட்டு அஞ்சு எத்தனை இருக்கு? ரெண்டு அஞ்சு இருக்கு. அப்போ ஃபைவ் ஸ்கொயர் எழுதலாம். ஓகேவா? ஃபைவ் ஸ்கொயர் நம்ம எழுதலாம். இப்போ பார்த்தாலே புரியும், ஏ இருக்கிறது ரெண்டா இருக்கு, ரெண்டு இருக்கு. பி இருக்கிறது ரெண்டா இருக்கு, அஞ்சு இருக்கு. பாருங்க, இங்க பி அஞ்சு, ஏ ரெண்டு. அப்போ ஏவோட மதிப்பு ரெண்டு, பியோட மதிப்பு ஐந்து. கிளியரா புரிஞ்சுதா? இதே மாதிரி மாடல இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். பதிமூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு equal to A two power A into two power B, சரி த்ரீ பவர் பி எனில் ஏ கமா பியின் மதிப்பு காண்க அப்படின்றாங்க. என்னன்னா பதிமூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? எப்படி எழுத சொல்றாங்க இதை? Two power A into three power B. அப்ப ஏ என்ன பி என்னன்னு எழுத சொல்றாங்க. அப்ப அடுக்குல எழுதலாமா? சோ அடுக்குல எழுதுனா எப்படி பண்ணணும்? ஆய பதிமூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு. இப்ப ரெண்டாவது அடிக்கலாமா? ஓகே, ஏன்னா இரண்டின் அடிமானமா தான் மாத்திருக்காங்க. அப்ப ரெண்டாவது அடிக்கலாம். பாருங்க, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. மறுபடியும் ரெண்டாவது அடிக்கலாம். மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் ரெண்டாவது அடிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் என்ன பண்ணலாம்? ரெண்டாவது அடிக்கலாம். எட்டு ரெண்டு பதினாறு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு. மறுபடியும் ரெண்டாவது அடிக்கலாம். இதுல நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு, ஈ ரெண்டு நாலு. அடுத்து ரெண்டாவது அடிக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அடுத்து ரெண்டாவது அடிக்கலாம். ரெண்டாவது அடிச்சா பத்து ரெண்டு இருபது, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. அடுத்து ரெண்டாவது அடிக்கலாம். பாருங்க, ரெண்டாவது அடிச்சா ஐ ரெண்டு பத்து, இங்க நாலு ரெண்டு எட்டு. அடுத்து எதாவது அடிக்கலாம்? மூணு அடிக்கலாமா? ஸோ மூணு ரெண்டாவது அடிக்கலாம். மறுபடியும் ரெண்டாவது அடிச்சா இருபத்தி ஏழுன்னு வரும். அடுத்து மூணாவது அடிக்கலாம். மூணாவது அடிச்சா ஒன்பதுன்னு வரும். அடுத்து மறுபடியும் மூணாவது அடிச்சா இங்க மூணு அப்படின்னு வரும்.
கிளியரா? இப்போ பாருங்களேன், ரெண்டின் அடிமானம் மூன்றின் அடிமானமா பிரிச்சாச்சு. அப்போ எத்தனை ரெண்டு இருக்குன்னா பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது ரெண்டு இருக்கு. அப்போ இதை எப்படி எழுதலாம்னா டூ பவர் நைன் எழுதலாம். ஓகேவா? இன்ட்டு மூணு எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு மூணு இருக்கு. அப்போ த்ரீ கியூப் அப்படின்னு எழுதலாம். அப்போ ஏ இருக்கிறதுல என்ன இருக்கு? ஒன்பது இருக்கு. ஏ ஈக்குவல் டு ஒன்பது. பி இருக்கிறதுல என்ன இருக்கு? மூணு இருக்கு. அப்போ பி ஈக்குவல் டு மூணு. கிளியரா புரிஞ்சுதா? ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் மேக்ஸை தெரியலன்னா பரவாயில்ல, நம்மளோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவங்க. சரி, மேக்ஸை பற்றி கவலைப்படாதீங்க. மற்ற பாடங்கள் நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸுக்கு நான் இருக்கேன். சரியா? இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோக்குள்ளே பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணி வச்சு அவங்களும் பார்க்க வைங்க. ஓகே, நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். Thank you so much.